அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajkumar, All is well Rajkumar சேனல்லேருந்து உங்கள் எல்லாரும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, Honda Dio வாகனம் ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிற காரணத்தினால நம்மள்ட்ட வந்தது. வண்டியை பிரித்து பரிசோதிக்கும் பொழுது இந்த நிலையில் இருக்குது. வாகனங்களில் நிறைய அழுக்கு, ஆயில் லீக்கேஜ், அதை பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது மாதிரி பதிவுகள் நிறையா நம்ம சேனல்னா All is well Rajkumar சேனலில் கொடுத்துருக்குறேன், போய் பாருங்கள். ஒரு வாகனத்தை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை தவற விட்டு நீங்கள் வண்டியை சரியாக பராமரிக்கலை அப்படின்னா நம்மளை இந்த வாகனங்கள் எப்படி சுமக்குது, அதாவது நம்மளுடைய தேவையை சரியான நேரத்துக்கு பாதுகாப்பாக நம்மளை ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கறது தான் இந்த வாகனங்களுடைய வேலை. அதை நம்ம பராமரிக்கிறதே கிடையாது. இது மாதிரி பராமரிக்காமல் விடுறதுனால தான் அவசரமான சூழ்நிலைகளில் நமக்கு பிரச்சனைகள் கொடுக்குது. இது மாதிரி இல்லாமல் சரியாக பராமரிக்கணும். ஒரு வாகனத்தை 3 மாதத்துலேருந்து 4 மாதத்துக்குள்ளே ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி அனைத்து உதிரி பாகங்களையும் பிரிச்சுட்டு வாட்டர் வாஷ் பண்ணி அதுங்களுக்கெல்லாம் எங்கெங்கே கிரீஸ் பண்ணணுமோ ஆயில் போடணுமோ போட்டு பரிசோதித்து இன்ஜின் ஆயில் மாற்றி பராமரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வகையிலையுமே பிரச்சனைகள் இல்லாமல் வண்டியுடைய வாழ்நாளும் அதிகரிக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாகனத்தில் காயில் அசம்பிளி செட்டு மாற்றிட்டு வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன். பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்ததுனால இந்த பதிவு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். சென்னையில்.